ஏன்னா
சம்மர் வேலை, வடகம் போடுறோம்.
நானும் நைனாமா ரெண்டு பேரும் எடுத்தாந்து சிங்க வச்சோம்.
ஒட்டுற மாதிரி போடாதீங்க, ஒட்டாமல் போடுங்க. அம்மா ஒட்டாமல் போடு.
ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்பீரியன்ஸு எப்படி இருக்கு பாரு அம்மாவுக்கு, கரெக்டாக ஊற்றுறாங்க பாரு.
எனக்கு பழக்கம் இல்லைங்க. நானே இப்போ தான் சரி, அவங்களுக்கும் முடியல. இப்படியே சொல்லியிருந்தா கடையில் ஒரு பத்து பத்து ரூபா கொடுத்து வாங்கினா இருக்க முடியும்.
நல்லா இருக்க மாட்டேங்குது முதல்ல கல்.
நம்ம வாங்கினோம்ல, நானூறு ரூபாய்க்கு வாங்கினோம்ல.
அம்மா உப்புலாம் கரெக்டாக இருக்கா? ம், உப்புலாம் இருக்கா?
கரெக்டாக இருக்குது.
உப்பு கரெக்டாக இருக்குதுன்னாங்க.
காரம்?
காரமும் சரியாகுது,
போதும் போதும். பன்னெண்டு மிளகா போட்டேன்.
இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கரெக்டாக இருக்குது.
முக்கால் கிலோவுக்கு பன்னெண்டு மிளகா.
இந்த நடுவில் ஒரு கேப் வச்சுருக்கு பாருமா, அந்த அந்த துணியில் அங்கேயே மூணாவது ரோவில் பாரு, மூணாவது ரோ அங்கே அங்கே முன்னாடி அப்படியே தள்ளி, ஆ தள்ளி அப்படியே வா.
இங்கேயா?
மூணு, ஆ, அந்த கேப் அங்கே அதான். எடு எடு, டக்கு டக்குன்னு நோக்கிடுவோமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
இழுத்துக்காத. இந்த ஊற்றி ஊற்றி நாலு நாலு ஊற்றி ஊற்றி.
எங்கள் மாமி இதில் எக்ஸ்பீரியன்ஸு, எனக்கு வரலை. எனக்கு வந்து ஓரளவுக்கு பழகிடுவேன் இல்லை மாமி?
ஒரு தடவை போட்டால் பழகிட போகுது.
ஏன் நாகர்கோயிலில் போட்டுருக்கோமே, போட்டதில்ல.
ஒரு தடவை போட்டேன், ஆனால் கரெக்டாக தான் வந்தது.
ம்,
நீங்கள் அப்படியே வச்சுங்க. நம்ம யாரும் கவர் ஆகக்கூடாது. ஏன்னா பேசுங்க எங்கள் அம்மாவுக்கு.
எங்கள் அம்மாவை கவர் ஆகுது. ஹாய் சொல்லுமா.
ஐயோ, எங்கள் அக்கா அவ்வளோதான்
அம்மா ஹாய் சொல்லு.
ஆ ஆய்,
நெஞ்சு.
இங்கே கை காமி.
எங்கே நான் கையை காமிக்கிறேன்?
ம், கை.
ஆய், ம்,
ம், அவங்க தான் எங்கள் அம்மா. எண்பத்தி ரெண்டு வயசு.
ஆமாம்,
ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏழு கிலோ வத்தல் போட்டிருக்காங்க. அது இது நாள் வரைக்கும் வந்திருக்கு.
எட்டு.
தீர்ந்து போச்சு. இப்போ புதுசாக நாங்கள் போட ஆரம்பிச்சிருக்கோம். அசிஸ்டண்ட் வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா,
ம்
அவங்க பெரிய யூடியூபர்.
ம் வந்துச்சு மாமி ஒரு அளவுக்கு.
அவ்வளோதான்.
எங்கள் அம்மா வந்து மருமகளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க எப்படி போடணுன்றது.
ஆனால் இது வேலை சுலபம் மாமி, என் வேலையும் ஆயிடுச்சு.
ஆமாம், கஷ்ட கஷ்டம் இல்லாத ஆகுது. அப்பா நான் பார்த்து அண்டாவில் வச்சு வச்சுன்னு
ம்
எந்த வருஷமாக போட்ட கடைசியா?
ஐயோ ஞாபகம் இல்லைப்பா. நீங்கள் நாகர்கோவில் அதுக்குள்ளே போட்டு வந்தோம்.
இப்போ நாகர்கோவில்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த ரேஞ்சில் இருக்கும்.
அவ்வளோதான்.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடியே.
முன்னாடியே இருக்குமா?
ம்
நல்லா அப்போ தான் ஏழு கிலோ வ வத்தலை நானும் நைனாவும் போட்டு
நான் வண்டியில் ஏறினேன்.
எங்கள் எங்கள் அப்பாவும் அம்மாவும் போட்டுருங்க ஏழு கிலோ வத்தல் பார்த்துங்க. ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு போயிருக்கோம், என் தங்கச்சிக்கு போயிருக்கோம், எங்களுக்கு வந்திருக்கோம், அவங்க வீட்டுக்கு எடுத்துருப்பாங்க.
நாலு பேருக்கு போயிடுது.
போ, நிறுத்திக்கோ.
அதோட கடைசி நான் போடவே இல்லை.
போதும்மா, நிறுத்திக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வரணும்.
சீனே, இதை இதை வச்சு என்கிட்ட வச்சு உமா அத்தை கொண்டாந்து வச்சு ஒரு தண்ணியை ஊற்றுங்க.
ம் ஆமாம், இந்தா
இது அம்மாட்ட வச்சுருங்க.
இந்த
வை, இதே வை. ஆ,
ஐ காக்கா அண்ணா வந்துட்டாங்க.
ஒரு கொடையை தாந்து வைங்க, இல்லைன்னா காக்கா வாரிடும்.
இந்தா இப்படி வச்சுக்கோ.
அது அதை இந்த
தண்ணி சுடு தண்ணி சுடு தண்ணி ஊற்று, சுடு தண்ணி ஊற்று, சுடு தண்ணி ஊற்று.
எவ்வளோ இதில் கரைச்சிக்கலாம். எவ்வளோ கெட்டியானது தண்ணி ஊற்றி ஊற்றி கரைக்க வேண்டியதாக இருக்குது. ம் Good morning, good morning.
அம்மா
ம், நான் நவுந்துன்னு தானே போகிறேன்.
முடியலன்னா விட்டு நவுந்துரு,
ஆ, ஒன்றும் ஆகலை,
நான் ஆரம்பிச்சிடுவேன் டக்கு டக்குன்னு கட கடன்னு.
ஒன்றும் ஆகலை.
போதுமா?
விடுங்க விடுங்க விடுங்க, இதை விடுங்க.
ம் ம்
இன்னும் சூடு ஆறல.
சூடாக இருக்கும்போது ஊற்றுறது நல்லது தான்.
சூடாக இருக்கிறது ஊற்றுறது ஒன்றும் இல்லை. வெயில் வந்துட்டால் ஊற்ற முடியாது,
ம் போது போதும், கடகடன்னு அப்படியே
இங்கே உக்கார முடியுமா?
உக்காந்தா ஊற்ற முடியாது.
போட்டுமா.
இருங்க
அது ஒன்று பெரிய விஷயம்.
போதுண்டி, அடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் நான்.
இருங்க, அடியிலலாம் இரு, இன்னும் கொஞ்சம்
இங்கிருந்து வா.
இது ஊற்றுறது பத்தலைன்னு மெத்தையை வந்து பெருகி தள்ளிவிட்டு காய் தண்ணி எடுத்து ஊற்றி கைவிட்டு அம்மா அம்மா வேலை செய்வேன் நான். நைனா வந்து உட்காந்து ஊற்ற தூக்கி அந்த வைக்கிறதோடு சரி, ஊற்றுறதோடு சரி, கூட வந்து ஊற்றுவார்.
ம்
நான் தாண்டா வந்துடுறேன். அப்படியே தூக்கி வச்சுருங்க.
ம்
அவ்வளோ வேலையும் பெருகி எல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு
இந்த ஊற்ற ஆரம்பிச்சு.
என்ன ஒரு தண்ணி கொஞ்சம் கொடு, ரவை கொடு, இதை கொஞ்சம் ஊற்று, லேசாக ஊற்று.
ம் ஊற்றலாம்.
ஓ ஊற்று.
ம்
இதில் கூட இன்னும் ஊற்றலாம்ப்பா, இன்னும் ஊற்றலாம்.
ஆ இன்னும் தண்ணி அம்மா அங்கே பாரும்மா, அங்கே பாரு.
வேற எடுவுமா?
எடுத்து ஊற்று ஊற்று.
ஆ, இன்னும் கொஞ்சம் ஊற்று.
அட போதுமா?
ஊற்றி பாரு உமா, நீ க இதில் போட்டு பாரு.
ஆ அவ்வளோதான், போதும் போதும், அவ்வளோதான்.
ஆ, சரியாக இருக்கும், ஊற்று. கட்டி ஆனது கூட அப்புறமா எடுத்து ஊற்றிக்கலாம்.
உட்கார், அப்படியே உட்காந்து. ஏன்னா இங்கேருந்து ஊற்றிட்டு வா, இங்கேருந்து போ, இந்த சைடுலேருந்து போ, அங்கே போகாத.
நான் இப்படி முடிச்சிடுறேன்,
ம் கடைக்கு வர போகணும், போதும்.
நீங்கள் போய் குளிங்க, அவ்வளோதான்.
இது கொஞ்சம் ஊற்றுப்பா, அது எடுங்க, தண்ணி எடுங்க.
இந்த
இது இது மாரி வருது.
கட்டி மாதிரி ஆகிடும், ஊற்ற முடியாது.
இந்த தண்ணியை எடுத்துடுறா.
கொஞ்சம் வெயில் அடிக்குது.
இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு எடுத்து அங்கே வச்சு வச்சுருந்தாச்சு.
வேணாம் வேணாம், போதும் போதும், இது போதும் மாமி.
இப்போ ஊற்றுற வரைக்கும் வேணாம்.
ஊற்றிடலாம் கட கடன்னு.
அம்மா நீ இப்படி வந்துருமா, இந்த நிழலில் வந்து உட்காந்துருமா.
ம் வரேன் இரு, நாங்கள் அரைச்சிக்கின்னு வந்துடுறோம் கம்முன்னு.
அதாவது வெயிலாக இருக்குன்றேன்.
ஒன்றாவாது, காலை வெயில் ஒன்றாவாது.
நான் தண்ணி ஊற்றி எடுத்துருவா, சுடு தண்ணி.
வேணாம் வேணாம், இனிமேட்டு எனக்கு தண்ணி வேணாம். அதுக்கு வேணும்னா ஊற்றுங்க, அவ்வளோதான்.
போதும், இது போதும். இதில் ஊற்றிருங்க, அப்படியே இருக்கட்டும். அது இருக்கிறத ஊற்றிருங்க, அவ்வளோதான்.
என்ன இருக்கு, நான் போய் வச்சு எடுத்துருவா.
வேணாம் வேணாம் வேணாம், இது இருக்கிறது அவ்வளோதான், ஊற்றிடலாம் இதை.
ஏன் பத்தாம் தேதி சரி, ஊற்று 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 ஊற்று.
ஆஹாஹா.
நல்லா இருக்கும். மறைச்சு தான் நிற்கணும் உங்களுக்கு.
ம்
மருந்து போடல அவங்களுக்கு இன்னும்.
போட்டாங்க.
போட்டு வந்துட்டேன்.
அதான் நான் கேட்டேன், நைனா போட்டார்.
ஆ
போட்டார்.
கண்ணாடி தருவா, கண்ணாடி போட்டுக்கிறியா?
ஆ எனக்கு வேணாம்,
ஊற்றுப்பா,
இப்போ ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். ம்
அதுக்கப்புறம் முடிங்க. இப்போ வந்து வேட்டி போதுமா?
போதும் போதும்,
இதே போதும், இதே மிச்சம் வரும்.
இன்னும் கொஞ்சம் து துண்டு மாதிரி ஒன்று போட்டு போட்டுக்கோங்க.
வேணாம் வேணாம், இதுவே இதுவே சரியாயிடும். இதே ஒரு வெட்டி இருந்தாலே போதும்.
இங்கெல்லாம் அங்கே ம் ஊற்றி ஒரு அழுத்தி அழுத்தி விடுமா, அப்போ தான் பட்டையாகும்.
அப்படி தான் அடிக்கிறேன்.
பட்டை அப்புறம் அப்படியே நின்றுடும். ம் நான்லாம் காரம்லாம் பார்க்கல.
காரம் கரெக்டாக இருக்குதுன்றான், காரம்லாம் பார்க்க
இந்த காரம் போட்டால் நல்லா தான் இருந்திருக்கும். இன்னும் ரெண்டு மாதிரி பச்சை மிளகா அரைச்சி ஊற்ற வேண்டியது தானே?
பன்னெண்டு மிளகா ஊற்றுனேன்.
எத்தனை மிளகா போட்டேன்? ஆ
பன்னெண்டு. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஒரு அழாக்குக்கு மூணோ நாலோ போட்டேன்.
உங்களுக்கு காரம் வேணா ஒரு போட்டுங்கடான்னு சொன்னாங்க அவங்க.
ம்.
இல்லை காரம் எப்படி இருந்தது?
உங்களுக்கு காரம் எனக்கு கரெக்டாக இருக்குது, உப்பும் கரெக்ட்.
போதும், அப்போ அவ்வளோதான் போதும். போடுறதே உனக்காக தான், உனக்கு நைனாக்காக தான்.
ம் நான் தான் நிறைய சாப்பிட்றேன், நான் தானே நிறைய சாப்பிட்றேன்.
ஏ ஏ அப்பா, நம்பிட்டேன் மாமே. யார் தட்டு நிறைய வறுத்து வைக்கிறது?
அதான்
ம் எங்கள் அம்மா மூஞ்சி மறைச்சிக்கிறேன் பாரு வெயிலேருந்து.
எப்படி
இங்கே எங்கள் அம்மா மூஞ்சி மறைச்சிக்கிறேன் பாரு. அம்மா நீ அந்த பக்கம் மட்டும் போட்டு போம்மா.
அதுதான்.
முடிஞ்சிச்சா அம்மா அது?
ம் அதான் அவங்க போதும், நான் போட்டுக்கோ.
சரி சரி, முடிச்சுட்டு நீ கிளம்பிடு என்ன.
வரேன் வரேன் இரு, போகிறேன் இரு.
நாங்கள் உமா நானும் அங்கே ஊற்றிட்டு வந்துடுவோம். சுடு தண்ணி மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா ரெண்டுத்தையும் ஊற்றிடலாம்.
இல்லைப்பா போதும், இனி வேண்டாம்.
ம் ம் நீ இந்த பக்கம் போ, சாஞ்சிடாத. நீ அப்படியே ஊற்றிட்டு போ.
நான் தான் ஊற்றின்னு வரேன்ல, வாங்க விட்டுருங்க.
ம் சாயாத பா, எதுக்குவா?
ஆ அதை கொஞ்சம் குடிங்க.
இரு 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 ஆ இரு இரு.
ஆ
ம் ஊற்றுங்க.
ஆ ஆ
ம் ம் இதெல்லாம் மூஞ்சி மறைச்சிக்க, மூஞ்சி மறைச்சிக்க. ஆ ம்
இன்னும் கொஞ்சம் ஊற்றி கூட எனக்கு.
வேணாம்மா, நீ போதும். நீ இவ்வளோ இது அம்மா தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காத, நீ போயிடு.
அதான் என்னடா இது ஒன்றும் வெயில், இந்த வெயில்லாம் ஒன்றும் பண்ணாது என்ன. அது வந்து என்னை உக்காந்து நான் செய்யறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. இப்போ விடு போதும்.
இவ்வளோ நேரம் செஞ்சதே பெரிய விஷயம்.
நீ ரவுண்டு ஊற்று, இதில் இன்னும் கொஞ்சம் ஊற்று.
ரொம்ப அடம் பிடிக்கிறதுக்காக தான் உனக்கு கொடுத்தேனே.
ஒரு நாலு நாலு க ஒரு அஞ்சாறு கரண்டி ஊற்று. இந்தா இந்தா கொஞ்சம் போட்டால் சட்டுன்னு வெயிலுக்கு முன்னே எல்லாம் ஏஞ்சி அப்பால போயிடலாம்.
ஏய் கரெக்டாக வருது பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு நடுவில் மட்டும் முட்டையாக இருக்குது. என்னது நடுவில்?
என்ன முட்டை அது தட்டி விடணும்.
ம் அந்த குழி வைக்கிறத குழி வைக்கிறீங்க எல்லாத்துலேயும்.
நான் கரெக்டாக வச்சுக்கிறேன் பாரு.
அது அப்படியே நீத்து போயிடும். அப்படியே
நீட்டாக நீட்டாக மொட்டையாக இருக்கும். நீட்டாக அது
வேகாதா? எப்போ என்ன ஒன்று இது?
அது கட்டியாகுது.
நான் எடுத்துக்காத. இவ்வளோ பெருசுலாம் போட்டு என்ன?
இந்த
சீனு ம் இந்த
நீ கொடு.
அந்த தண்ணி எடுங்க.
என்னது கை கழுவா?
சரி வேணாம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ம் சரி, அவங்க அவங்கள ஏன் படுத்துறீங்க?
கொஞ்சம் ஊற்றுவோம்மா,
நீங்கள் சொன்னால் அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. நான் சொல்லிட்டேன்.
ஊற்றுமா அம்மா. போதும் ஊற்று. ம் நீ எடுத்தா
ம் இல்லை ம் தண்ணி ஊற்றணுமா போதுமா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
தண்ணி இல்லையா? நான் சொன்னால் கேட்க மாட்டேன்.
நான் தான் சொன்னால் எப்படியா இருந்தாலும் இதுக்கு தண்ணி வேணும்னு சொல்கிறேன், நீங்கள் கேட்கவும் மாட்டேன்றீங்க.
ம் போதும் போதும்ன்றா ஒருத்தி.
பத்தினி ஊற்றினா அவ்வளோதான்.
இந்த வரேன், போய் தண்ணி வச்சுட்டு வரேன்.
அது
ம்
ம்
ஒரு குட்டுல போய் வச்சு சில்லர்
ஊற்ற ஊற்ற.
சில்லர் குண்டில் கூட வச்சு எடுத்தாந்து வச்சுக்கலாம்மா. அது ஒன்றுமே ஆகாது. நமக்கு
ஹாய் ஹாய், வாங்க எங்கள் வீட்டில் வடகம் போடுவோம், பார்க்கணும் வாங்க.
சரியா போடும். இந்த ஒரு இது அந்த ஓரத்தில் ரொம்ப ஓரத்தில் போ போடாத.
ஆஹா, ஓரத்துலேயே நான் போகல, அந்த ஒரு இதில் முடிக்கிறேன்,
அதான் அதே அளவு கொண்டாந்து. ஆமாம்,
அவ்வளோதான். இன்னைக்கு காலையிலே இந்த வேலையை முடிச்சாச்சு.
வெயிலுக்கு முன்னாடி ஊற்றுனாதான். ஒரு பன்னெண்டு மணிக்கு வெயில் நல்லா வரும்.
வரட்டும். வெயில் வந்த பாடு என்ன பண்ணுறது தெரியுமா?
திருப்பி எடுத்து மாற்றி விடணும்.
திருப்பி மாற்றி இன்னாண்ட பக்கம் போடு. வெயில் எந்த பக்கம் வந்து இல்லை, நான் அஞ்சு மணி ஆனாலே அது வெயில் போடுவாது. நம்ம வீட்டு அதுக்கு முன்னெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் வீடு மாடி கட்டின வெயில் போயிடுச்சு நம்ம வீட்டில். சாயந்தரம் வரைக்கும் கிடக்கும்.
இந்த வடகம் நாங்கள் ட்ரையலுக்கு போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம். அதுக்கப்புறம் செய்முறை போடுகிறேன்.
ஓ, வெயிலுக்காக போடுறான். Correct correct.
மறைக்குதா?
மறைக்குது மறைக்குது.
ஆ
எங்கே மறைக்குது?
இப்போ கூட மறைக்குது.
ஆ மூஞ்சி மறைக்காது.
அது தொங்குது. அதில் போடு சீனு, அந்த இதில் போடு.
அதில் போடுறதோட அதில் போடுங்க.
எதில் போட்டாலும் அப்படி தான் ஆகும். தண்ணி எடுத்தா சீனு.
ஐ, இன்னைக்கு வந்து வத்தல் சூப்பராக போகுது.
ஏன் என்ன அது போதுமா?
ஆ
பெட்ஷீட்டை போட்டு இழுக்க போகிறீங்க.
போதும் போதும். ஏய் ஊந்துட போகுது. அது அப்படியே காற்று அடிச்சதுன்னா ஊந்து போடும். இன்னும் கொஞ்சம் விழு இந்த பக்கம். ஆ ஆ போதும், ஓகே.
ஓகேவா?
தண்ணி எடுத்தா எங்கே ஊற்று ஊற்றுனா தண்ணி இல்லாத கட்டியாக இருக்குது. த எங்கே ஊற்றுறது?
கட்டி கட்டியாக தான் வருது.
அதான் வரும். தண்ணி ஊற்றினா தான் அது இதுவாகும். எப்பயுமே சொல்லிட்டேங்க. ஏன்னா கஞ்சி வத்தல் மட்டும் தண்ணி வச்சுன்னு பக்கத்துலேயே வச்சுன்னு இருக்கணும். வச்சாதான் அது சரியாக இருக்கும்.
மாவு அதுக்கு தான் சீக்கிரம் அரைச்சோம். ஊற்றிட்டு போய் மாவு அரைக்கலாம் முடியாது. Hi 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 hi. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ஆ
பெருங்காயம் போட்டியாவுமா? ஓகே.
இதெல்லாம் நான் வத்தல் போடக்குள்ளெல்லாம் பெரிய வேலையாக இருக்கும். ஸ்டவ்வை வச்சுக்கின்னு, பெரிய ஸ்டவ் வச்சுக்கின்னு அண்டா வச்சுக்கின்னு கிண்டுவேன். தண்ணி ஊற்றி
அந்த காலத்தில் இது ஒரு திருவிழா மாதிரி.
இந்த அதில் கொஞ்சம் ஊற்றுப்பா, கொஞ்சமாக ஊற்று, கொஞ்சமாக ஊற்று, போதும் போதும்.
ஆ சரி.
அதில் கொஞ்சம் ஊற்று.
உனக்கு
இதில் ஊற்றுங்க, ஊற்றிடுங்க,
சரி, எல்லாத்தையும் ஊற்றிட்டேன்.
அதில் கொஞ்சம் ஊற்றிடுங்க.
அப்படியே இருக்கு.
அப்படியே மூடி வைப்பா, தட்டு போட்டு.
ம் செம்மையாக இருக்குது. ம் கரெக்டாக இருக்குது. ஊற்று ஊற்றுமா. நீ தான் அப்படியே நின்றுட்டு இருக்க, நவுந்துக்க அப்படி. அந்த லாஸ்ட் ரோ ஊற்றிட்டு வேணாம். கொடு, என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு.
ம், இப்படியே
ம்
நோ கவரேஜ் ஃபார் மீ.
ம்
எதனா கதை பேசினா தானே, கதையே பேச மாட்டேங்க.
நவுத்திக்க அப்படியே. இன்னும் ஒரு நவுத்திக்கோ அந்த பக்கத்துக்கு.
நீங்கள் நின்றுங்கன்னு ஊற்றுனா தான் எனக்கு நின்று ஊற்றுங்க. இது இது எப்படி ஊற்ற முடியும்?
எங்கள் அம்மாவுக்கு வெயில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெட்ஷீட் போட்டு மூடி இருக்கோம் பாருங்க. அவங்க செய்ய வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. நான் செய்வேன்னு அடம் பிடிச்சி வராங்க. சரி, அவங்க ஆசையை ஏன் கெடுப்பானே, போடுங்க அப்படின்னு போட்டாச்சு. இதே மணி ஏழு மணிக்கு ஆரம்பித்தோம். மணி ஏழரை ஆகுது, ஏழு இருபது ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம், எட்டா போகுதுப்பா.
எட்டா?
ம், ஏழரைக்கு தான் ஊற்ற ஆரம்பிச்சோம்.
ஏழரைக்கு ஆரம்பித்தோம்னா நல்லா வெயில் வரதுக்கு முன்னாடி ஊற்றிடணுன்னு பார்த்தோம். கொஞ்சம் கிரைண்டரில் மாவு அரைக்கிற வேலை இருந்ததுனால அவங்க கொஞ்சம் லேட் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக பிளான் இன்றைக்கி ஆறு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி ஊற்றிடுவோன்ற மாதிரி பண்ணாங்க. சம் வேலை எக்ஸ்ட்ரா வந்ததுனால அதை கொஞ்சம் ட்ராப் ஆகிடுச்சு. எங்கள் அம்மா தான் ஆர்வம் ஆர்வம் முடியல அவங்களுக்கு. அங்கே பாருங்க, ஆர்வத்தில் எப்படி செய்கிறாங்க பாருங்க.
அவங்களுக்காக தான் நான் ஊற்றவே ஸ்டார்ட் பண்ணேன்.
கட கட கடன்னு ஊற்றிட்டு போயிட்டாங்க. என் முன்னாடி கூட இப்போ தான் ஆரம்பிச்சு வரா, காலேஜ் தான் வந்திருக்கா. இதெல்லாம் அந்த காலத்தில் எங்கள் அம்மா செஞ்ச வேலைக்கு இப்போலாம் ஒன்றும் பண்ண முடியாது இவங்கெல்லாம். இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன்லாம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் சொகுசாக வளர்த்துட்றாங்களா. எங்கள் அம்மாலாம் அப்படியே அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தவங்க.
தனலட்சுமி ஆயாட்ட கேட்குறேன்.
அவங்க சொகுசாக வாழ்ந்து கஷ்டப்பட்டாங்க.
அவங்க வீட்டில் எப்பயுமே ஒரு இருபது பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
எப்படி வாழ்ந்தாங்க எனக்கு தான்டா தெரியும்.
ஏன்னா எங்கள் அம்மா மட்டும் ஒரே பொண்ணாம் அவங்க வீட்டில்.
நீ சாப்பிட்ற தட்டை கூட பிடிச்சி போட முடியும்.
கூட அவங்க சாப்பிட்ணுன்றதுக்காகவே ஒரு இருபது பேரை கூட்டின்னு வந்துச்சு. அவங்க சொந்தக்காரங்க அத்தனை பசங்களும் அதே வயசு உள்ள ஆட்களை.
ம்.
ஆனால் பெரியவங்க அவங்க தான் எல்லாம், ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசு சின்னவங்க தான் எல்லாம் அவங்க கூட இருந்தவங்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இங்கேயே படித்து முடிச்சுட்டு போகிற அளவுக்கு இங்கேயே இருந்தாங்க அவங்களுக்காக. தாத்தா வந்து ஆர்எம்எஸ்காரர் அவர். ஆங்க இந்த பிரிட்டிஷ்காரத்துலேயே வேலை வாங்கிட்டார் தாத்தா. அந்த அளவு இருந்தாங்க. அப்போ செஞ்ச ஒர்க்கு தான் இப்போ இன்னமும் செஞ்சுட்டு இருக்காங்க, கண்டினியூ ஆகிட்டுருக்கு. வெயில் படுதாம்மா? நவுத்தி விடுவா?
வேணாம் வேணாம்.
Okay done. அப்புறம் என்ன வத்தல்மா பண்ணணும் நீ?
இதே வத்தல் ரெண்டு தடவை போடுங்க, அப்போ தான் நமக்கு ஒரு வருஷத்துக்கு போடும்.
இன்னும் ரெண்டு தடவை போடணுமா? ஓகே போட்டுருவோம்.
இதெல்லாம் பத்தாது, நம்ம வீட்டில் ஒரு மாதம் கூட வராது.
ஓகே போட்டால் போதும். அப்புறம் கில்லு வத்தல், முறு முறுக்கு வத்தல்லாம் போடுவீங்களா? அதெல்லாம் இல்லையா?
முறுக்கு வத்தல்லாம் யாருக்கும் இறங்க மாட்டேங்குது.
யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குதா?
ம்.
பெட்ஷீட் நவுத்தி விடுவோமா?
வேணாம் வேணாம், இரு பாரு.
இந்த வாரம் வரேன்.
வேணாம் வேணாம், இப்போ நவுத்தாது இது. இப்போல்லாம் வரல, இது கரெக்டாக தான் இருக்குது.
ம் இந்த வாரம் எங்கள் அம்மா மூஞ்சில் வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக பெட்ஷீட் போட்டு கவர் பண்ணியிருக்கேன் பாருங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பெரிய மாடி, மொட்டை மாடி. இந்த பாருங்க, அப்படியே இது கீழே சிட் அவுட் மாதிரி வச்சுக்கிறோம், படிக்கட்டு மாதிரி. வெயில் நல்லா ஆரம்பிச்சுதா, சரி போட்டுருவோம் இந்த மாதிரி போட்டோம்.
காற்று இருக்காது இப்போ.
அக்கா க்ளோஸ்
பரவாயில்ல.
பாருங்க எப்படி வட்டம் வட்டமாக. இந்த செந்தில் ஏதோ ஒரு படத்தை சொன்னல, ஆனால் எப்படிண்ணே இது ரவுண்டாக வட்டம் வட்டமாக செவுத்துல போய் ஒட்டிக்கிச்சு அந்த மாதிரி.
Okay friends, bye.